அலையடிச்சு கரையோட பாறைகள் உடையிற மாதிரி கடலோட ஆழத்துல ஒளிஞ்சிருக்கு ஒரு கொடூரமான ரகசியம். கொள்ளை, கொலை, துரோகம், மர்மம், இதற்கெல்லாம் பெயர் கடல் கொள்ளையன். இது சும்மா ஒரு கதை அல்ல. கடல்ல வரும் ஒவ்வொரு அலைகளுக்கும் உள்ள அடங்காத சத்தம் மாதிரி உங்கள் மனசையே உலுக்கும் ஒரு குற்ற நாவல். வாங்க, இந்த முழு கதையும் கேட்டு கடலோட இருண்ட பயணத்துல நாமும் பயணிக்கலாம். கடற்கொள்ளையன் அத்தியாயம் 1. கடல்ல அந்த இரவு அது உயிரோட சுவாசிக்கிற மாதிரி இருந்துச்சு. கரையிலிருந்து தொலைவில் இருளுக்கு நடுவே ஒரு பெரிய சரக்கு கப்பல் மெதுவாக முன்னேறிக்கிட்டு இருந்துச்சு. மேகத்தால மறைக்கப்பட்ட நிலவு, காத்து வீசுற சத்தம், மேல பறவையோட கருப்பு நிழல் கூட தெரியாத அளவுக்கு இருட்டு. அந்த கப்பலின் கேப்டன் நாகராஜ் சிகரெட்டை பிடிச்சுக்கிட்டு ரேடியோவில் பாட்டு கேட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தான். என்னமோ சேப்பா தான் போயிட்டு இருக்கு, இன்னும் 3 நாள்ல துறைமுகம் போகலான்னு நினைக்கிறேன். அதற்குள் மாலுமி ராஜீவ் கேட்டான், சார், உங்களுக்கு ஏதாவது இன்ஜின் சத்தம் மாதிரி கேக்குதா? நாகராஜ் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், அட, கடல்ல ஏதாவது மீனவர் படகு போவோம், அதுக்கு போய் பீதி அடையாத. ஆனா அந்த சத்தம் சாதாரணமா இல்லையே. முதல்ல மெதுவாக கேட்டுச்சு, பிறகு போக போக சத்தம் அதிகமாகிட்டே இருக்கு. மாலுமி எல்லாம் ஒரு பக்கம் திரும்பி பார்த்தாங்க. திடீர்னு ஒரு ஒளி கடலை விட்டு கப்பலை நோக்கி பாய்ந்தது. கருப்பு நிற கப்பல். அந்த கப்பல் வேகமாக பாய்ந்து சரக்கு கப்பல் பக்கம் வந்தது. அந்த கப்பல்ல இருந்தவங்க தலை முழுக்க கருப்பு முகமுடியும் கையில துப்பாக்கியும் வச்சிருந்தாங்க. அந்த ஒளியின் வெளிச்சத்தில் அந்த கும்பல் தெளிவா தெரிஞ்சிச்சு. மாலுமில ஒருத்தவன் நடுங்குற குரல்ல சொன்னான், ஐயோ இவங்களா? இவங்க கடற்கொள்ளையன். அடுத்த நொடியே துப்பாக்கி சுடும் சத்தம். மாலுமியில் ஒருவன் பின்பக்கம் விழுந்தான். ரத்தம் கப்பலில் ஓட ஆரம்பித்தது. மற்றவர்கள் ஒரே அலறல். சிலர் பயந்து ஓடினார்கள். சிலர் நடுங்கிக் கொண்டு அங்கே நின்றார்கள். முகமுடி போட்ட அந்த கொள்ளை கும்பல் கப்பலின் மேல் ஏற ஆரம்பித்தது. அவர்களை வழிநடத்தும் தலைவன் வந்தான். உயரமான வலிமையான உருவம். அவனின் முகம் முழுக்க கருப்பு துணியால் மூடப்பட்டிருந்தது. கண் மட்டும் தீமாதிரி சிகப்பாக ஒலித்தது. அவனுடைய குரல் காற்றை கிழிப்பது போல இருந்தது. இந்த கடல் எங்களுடைய ஆட்சி, எதையும் மறைக்க முடியாது. எல்லாத்தையும் எங்க கப்பலுக்கு எடுத்துட்டு போங்க. யாரும் எதிர்த்து நின்னா உங்களை கடல்லே தள்ளிடுவேன். மாலுமிகளில் ஒருத்தன் தைரியமாக கேட்டான், நாங்க சட்டப்படி வேலை செய்யறவங்க, உங்களுக்கு எதுவும் தரமாட்டேன் என்று சொல்லி முன்னேறி வந்தான். அவனுடைய குரல் முடிவதற்குள் துப்பாக்கியின் சத்தம். அவனுடைய உடம்பு தரையில் விழுந்து ரத்தத்தில் கரைந்து போனது. மற்ற மாலுமிகள் யாரும் குரல் கொடுக்கவில்லை. எல்லாரும் பயத்தில் முடங்கி போனார்கள். அந்த முகமுடி தலைவன் சிரித்தான். இதுதான் எங்கள் கடற்கொள்ளையர்களின் சட்டம். எங்களை பார்த்தவங்கள் யாரும் உயிரோடு திரும்ப மாட்டார்கள். அந்த இரவில் மாலுமிகள் அனைவரும் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் ஒருத்தன் மட்டும் உயிரோடு தப்பித்தான். அவன் பெயர் நரேஷ். அவன் இன்ஜின் ரூமுக்குள் நுழைந்து கதவை பூட்டிக்கிட்டான். வெளியில துப்பாக்கி சத்தம்.
அலறல், அலைகளின் இரைச்சல். கொள்ளையர்கள் கப்பலிலிருந்து ஜாமான்களை அள்ளி கொண்டு போயிட்டார்கள். சில மணி நேரத்திற்கு பிறகு இன்ஜின் ரூமை விட்டு வெளியே வந்தான் அவன். கப்பல் முழுவதும் ரத்தத்தில் கலந்திருந்தது. அதற்குள் கொள்ளையர்களின் பிளாக் வேவ் கப்பல் இருளோடு இருளாய் கலந்து விட்டது. மேலே வந்த நரேஷ், நான் மட்டும் உயிரோடு இருக்கணும் என்று நினைத்தான். அவன் அவசரமாக ஒரு சின்ன படகை எடுத்துக்கொண்டு கரையை நோக்கி பாய்ந்தான். பல மணி நேரம் அலைகளோடு சண்டை போட்டு விடியற்காலையில் அவன் கரையை அடைந்தான். போலீசுக்கு ஓடிச் சென்று அவன் மூச்சிறைக்க தகவல்களை சொன்னான். அவங்க வந்துட்டாங்க, முகமூடி போட்ட கும்பல், எல்லாரையும் கொன்னுட்டாங்க. அவங்கள யாரும் நிறுத்த முடியாது. அதை தான் கடற்கொள்ளையர்கள். அத்தியாயம் 2. கடற்கரையில் போலீஸ் ஜீப்புகள், ஆம்புலன்ஸ் சைரன்கள் முழங்கின. மழை பெய்தது போல சாலை முழுக்க மக்கள் கூட்டம். அலைகள் கரையை மோதி எழுந்த சத்தம் அந்த சத்தங்களுக்குள் மறைந்து போனது. மீனவர்கள் கும்பல்கள் எல்லாம் ஒரே மாதிரி முகத்துல பயம். இவன் தான் உயிரோடு திரும்பினவனா? ஒருவரை பார்த்து ஒருவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். நரேஷ் அந்த கப்பலில் உயிர் பெற்ற மனிதன். கரையில் மணலில் படுத்திருந்தான். உடம்பு சோர்ந்து போயிருந்தது. முகம் முழுக்க ரத்தம் பட்டு கண்கள் சிவந்து போயிருந்தன. அவன் சுவாசிக்கவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். போலீஸ் அதிகாரி ரவி அவன் பக்கத்தில் வந்து கேட்டார், என்னாச்சு சொல், யாரு தாக்குனாங்க? நரேஷ் துடிச்ச குரலில் சொன்னான், அவங்க முகமூடி போட்டிருந்தாங்க, கருப்பு கப்பல்ல வந்தாங்க, எங்க எல்லாரையும் கொன்னுட்டாங்க, நான் மட்டும்தான் அவங்கள்ட்ட இருந்து உயிர் தப்பிச்சேன். யார் அப்படின்னு சொல்லு என்று ரவி கேட்டார். அந்த நேரம் நரேஷ் சொன்னான், அவர்கள் கடல் கொள்ளையன்கள். அவன் குரல் முழு கரையையும் அதிர வைத்தது. ஆனால் அடுத்த நொடி அவனது மூச்சு நின்று போனது. ரவிக்கு ஒரே குழப்பம். அவன்தான் ஒரே சாட்சி. இப்ப அவரும் உயிரோட இல்ல. இனி நம்ம என்ன பண்றது? அந்த செய்தி வேகமாக மத்திய அரசாங்கத்துக்கு போணுச்சு. கடல்ல நடக்கிற அந்த கொலை கொள்ளையெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. இது பன்னாட்டு பிரச்சனையா மாற வாய்ப்பு இருக்கு. அதனால் விசாரணை செய்ய ஒரு ஸ்பெஷல் ஆபீசரை அழைக்க முடிவு செய்தன. சென்னை கடற்கரை பிரிவில் இருந்த புலனாய்வு அதிகாரி அருண் அடுத்த நாள் காலையில் கரைக்கு வந்தார். உயரமான ஷார்ப் லுக் கொண்டவர். முகத்தில் எப்போதும் சீரியஸ். அவர் வந்ததும் ரவி போய் கையை காட்டினார். சார், நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் எதுவும் முடியலை. நரேஷ் சொன்ன தகவல்களை அவரிடம் கூறினார்கள். அருண் மெதுவாக கடற்கரைக்கு வந்தான். கப்பல்களிலிருந்து கரைக்கு வந்த சில பாக்ஸுகளை பார்த்தார். அவை கடலிலிருந்து கரைக்கு அடித்து கொண்டு வந்தது. அதில் சில பாக்ஸுகளில் ரத்தம் படிந்திருந்தது. இங்கு நடந்தது சாதாரண கொலையல்ல. மாலுமிகளை எல்லாம் திட்டமிட்டு கொண்டு இருக்காங்க. அவங்களுடைய இலக்கு பயமுறுத்தல் மட்டுமே. இது ஒரு மெசேஜ். கடல்ல நாங்க தான் அரசன்னு சொல்ல வர்றாங்க. அந்த கிரவுண்டில் ஒரு பெண் பத்திரிகையாளர் இருந்தார். அவள் பெயர் மீரா. கையில் கேமரா, நோட்டு புத்தகம். அவள் நேராக அருணிடம் வந்து கேட்டாள், சார், நீங்கள் இந்த கேஸில் யாரையாவது சிக்க வைக்க முடியுமா? அருண் முகம் சீரியஸாக இருந்தது. நீங்கள் பத்திரிகைக்காரவங்க தானே, இப்போ கேள்வி கேட்கறத விட்டுட்டு சத்தியத்தை தெரிஞ்சுக்கணும். கூடிய சீக்கிரம் உங்கள் பேப்பரில் நீங்கள் எழுதுவீங்க. எனக்கு உண்மை தெரியணும் சார். கடல் கொள்ளைன்னு மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையா இல்லை பொய்யான்னு தெரியலை.
அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்டேன் என்று கூறினாள். அந்த நேரம் போலீஸ்காரர்கள் கரையிலிருந்து ஓடி வந்தார்கள். சார் சார், இன்னொரு டெட் பாடி கிடச்சிருக்கு. அருண், ரவி, மீரா மூவரும் ஓடிச் சென்றார்கள். மணலில் கிடந்த அந்த உடலை பார்த்தார்கள். அது கப்பலில் இருந்த ஒரு மாலுமி. அவன் கழுத்தில் ஒரு சின்ன குறியீடு போடப்பட்டிருந்தது. அது ஆங்கர். அது பழைய கத்தியை கொண்டு வெட்டிய மாதிரி ஆழமாக இருந்தது. அருண் கண்களை சுருக்கினார். இது ஒரு சின்னமா இருக்குது. இவர்களது அடையாளம் அது. ஒவ்வொரு கொலைக்கும் இதையே வச்சு போக போறாங்க. இது கடற்கொள்ளையனோட கையெழுத்து. மீரா நோட்டு புத்தகத்தில் எழுதி கொண்டாள். சாட்சிகளை கூட உயிரோடு இருக்க விட மாட்டான் கடற்கொள்ளையன். அந்த இரவு அருண் கடற்கரையின் அருகே நின்று கடலை பார்த்து கொண்டிருந்தார். அலைகள் கரையை மோதி அடிக்கிற சத்தம் ஒருவித சவால் மாதிரி அவனுக்கு கேட்டது. அவர் தன்னுடைய மனசுக்குள்ள பேசினார். நீ எவ்வளவுதான் மறைந்தாலும், எவ்வளவு இருளோடு விளையாடினாலும் கடற்கொள்ளையனே, உன்னை நான் பிடிக்காமல் விடமாட்டேன். அந்த கணத்தில் கடலின் தூரத்தில் ஒரு கருப்பு நிழல் மெதுவாக நகர்ந்தது. அது உண்மையா, இல்லை அவனோட மனதில் தோன்றிய பின்பமா? அது அவனுக்கு புரியவில்லை. அத்தியாயம் 3. அந்த இரவு கடலோர கிராமம் முழுக்க பயமாக இருந்தது. மீனவர்கள் கூட தங்களது வலைகளை எடுத்து கடலுக்குள் போக தயங்கினார்கள். கடல்ல பேய் வந்துருச்சு போல என்று பழைய அம்மா பாட்டிகள் கிசுகிசுத்தார்கள். ஆனால் இவங்க சொல்றது பேய் இல்லை, இது எல்லாம் மனித பேய்கள். கருப்பு அலை கும்பல். கருப்பு அலை கும்பலின் வரலாறு. பல வருடங்களுக்கு முன்பு இலங்கை கரை அருகே ஒரு பழைய கப்பல் மூழ்கியது. அந்த கப்பலோட கேப்டன் ராஜன் சில மாலுமிகளோடு சேர்ந்து உயிர் பிழைச்சாரு. ஆனால் அரசாங்கம் அந்த கப்பலுக்கு எந்த நஷ்டஈடும் கொடுக்கல. அவங்க சொன்னது, கப்பல் போச்சு, சரக்கு போச்சு, அதனால உங்க வாழ்க்கையை நீங்க பாத்துக்குங்க. அந்த அநியாயம் ராஜனோட மனசுல தீ மூட்டுச்சு. கடலுக்காக என் நண்பர்கள் உயிரையே கொடுத்தார்கள். அந்த கடலையே வச்சு அரசாங்கம் எங்களை சாச்சிட்டாங்க. அதனால இனி கடலுக்கே நாங்க தான் அரசன். அப்படிதான் அவர் உருவானார். கருப்பு அலை, பிளாக் வேவ் கும்பல். அவரோட விதி ஒண்ணுதான், கடலுக்குள் வர்ற எதுவானாலும் சரக்கு கப்பல், மீன்பிடி கப்பல், படகு எல்லாமே இவங்களோட சொத்து. யாரும் எதிர்த்தா மரணம். அந்த இரவு அருண் மேப்புகளை பார்த்து கொண்டிருந்தார். கடலில் சார்ட், கப்பல்கள் பயணிக்கும் வழிகள், GPS record எல்லாத்தையும் டேபிளில் விரித்து வைத்திருந்தார். மீரா வந்து பார்த்தாள். சார், நீங்க 2 நாளா தூங்கவே இல்லை போல. அருண் கண்ணை அசைக்காமல் பதில் சொன்னார். இது சின்ன கேஸ் இல்லை. முதல்ல இவங்க எங்க பதுங்கி இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு கப்பலை கொள்ளையடிக்கிறதுக்காண்டி அலையிற கூட்டம் இவங்க இல்லை. இவங்க திட்டமிட்டு ஆப்ரேஷன் பண்றாங்க. மீரா சின்ன சிரிப்போடு கேட்டாள். அப்ப நீங்க சொல்ல வர்றது கருப்பு அலைகள் அடுத்த ஆப்ரேஷன் ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்கண்ணா? அருண் அவளை நோக்கி சொன்னான். ஆம், அது உறுதி. அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த நேரம் கடலின் நடுவில் ஒரு பழைய, ஒரு அழுகிய சரக்கு கப்பல். அது கருப்பு அலை கும்பலின் இடம். அந்த கப்பலின் அடித்தளத்தின் இருட்டில் 20-25 பேர்கள் கூடினார்கள். அவர்கள் எல்லாருமே முகமுடி போட்டவர்கள். கையில் ஆட்டோமேட்டிக் ரைஃபிள். அவர்களின் நடுவில் நின்று கொண்டிருந்தார் கடற்கொள்ளை தலைவன் ராஜன். மூக்கிலிருந்து கன்னம் வரை ஒரு ஆழமான காயம். அந்த காயமே அவனின் அடையாளம்.
அவனோட கண்கள் மட்டும் நெருப்பு போல எரிஞ்சிச்சு. சகோதரர்களே என கர்ச்சித்தார். நேற்று நம்ம ஆப்ரேஷன் வெற்றியாக முடிஞ்சிச்சு. எல்லா மாலுமிகளையும் சாச்சிட்டோம். ஒருவன் உயிரோடு தப்பிச்சான். அவனும் சாட்சி இல்லாமல் போயிடுச்சு. அந்த கிரௌடில் ஒரே சிரிப்பு. அடுத்த டார்கெட் எது தலைவா என்று ஒருத்தன் கேட்டான். ராஜன் கையை தூக்கி சொன்னான், இப்போ பெரிய ஆப்ரேஷனுக்கு டைம் வந்துருச்சு. அடுத்த வாரம் சிங்கப்பூர்லேருந்து சென்னைக்கு வர்ற லோட்டஸ் ஸ்டார் சரக்கு கப்பல், அதான் நம்ம இலக்கு. அதில் மருந்து, மின்னணு பொருட்கள், ஃபாரின் கரன்சி கோடிக்கணக்காக இருக்குது. அது நம்ம வசம் வந்தா முழு கரையோரத்துக்கும் கருப்பு அலைகள் பேரை சொல்லி பயப்பட வைக்க முடியும். அந்த கிரௌடில் ஆரவாரம். கருப்பு அலை, கருப்பு அலைகள் என்று முழக்கமிட்டார்கள். அடுத்த நாள் காலை அருண் கிராமத்தில் தகவல்கள் சேகரிக்கச் சென்றார். ஒரு வயதான மீனவரை அவர் அழைத்து விசாரித்தார். நேற்று இரவு கடலில் ஒரே சத்தம் கேட்டுச்சு. துப்பாக்கி சுடுற மாதிரி சத்தம். நாங்கள் பயந்துக்கிட்டு கரைக்கு கூட போகலை. அருண் கேட்டார், எந்த திசையிலேருந்து வந்துச்சு? வடக்கு திசை. அங்கே தான் அந்த கும்பல் மறைந்திருக்கணும். நாங்கள் மீனவர்கள் பல முறை அந்த பக்கம் போனோம். அங்கே எப்போதும் ஒரு பழைய கப்பல் நிற்கிது. அது யாரோடன்னு எங்களுக்கு தெரியாது. அருண் தனது குறிப்பில் குறித்து கொண்டார். மாலை கரையோர காவல் நிலத்தில் இருக்கும் பொழுது கேட் அருகே ஒரு பழைய பிளாஸ்டிக் பை கிடைத்தது. அதற்குள் ஒரு கடிதம். அதில் கருப்பு நிற மை கொண்டு எழுதப்பட்டிருந்தது. இது எங்க கடல். யாராவது எங்க பாதைக்கு வந்தா சாவு உறுதி. இப்படிக்கு கருப்பு அலை. அந்த கடிதத்தின் பக்கத்தில் ஒரு ஆங்கர் சிம்பிள் வரைந்திருந்தது. அதை பார்த்ததும் ஒரு நொடி ரவிக்கு அதிர்ச்சியில் அடைந்தான். சார், இது பெரிய வார்னிங். நம்மையே டார்கெட் பண்றாங்க. ஆனால் அருண் அந்த கடிதத்தை கவனமாக பார்த்து சிரித்தார். நல்லா இருக்கு இவங்க ப்ரப்போஸ். ஆல்ரெடி ரியாக்ட் பண்ணிடுச்சு. இதுவே நம்மளுக்கு ஒரு நல்ல சைன். அன்றிரவு மீரா தனியாக பீச்சில் ஷூட்டிங் எடுத்துக்கொண்டிருந்தாள். காற்று வேகமாக வீசுது. அலைகள் ஒரே சத்தம். அவள் கேமராவில் பேசினாள். இது சாதாரண கிரைம் அல்ல. இது ஒரு நிழல் வார். கருப்பு அலை கும்பல் இன்னும் எங்கேயோ கடலின் இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இவங்க அடுத்த அட்டாக் எங்கே எப்பொழுதுன்னு யாருக்கும் தெரியாது. அந்த நேரம் அவள் கேமராவில் ஒரு விஷயம் ரெக்கார்டானது. தூரத்தில் அலைகளுக்கு நடுவே ஒரு கருப்பு கப்பல் நிற்பது போல. அவள் சூம் பண்ணினாள். ஆனால் அடுத்த நொடியே அந்த கப்பல் மறைஞ்சு போயிடுச்சு. மீரா அந்த வீடியோவை பத்திரமாக வைத்து கொண்டாள். இது நாளைக்கு ப்ரூஃப் ஆகும் என்று நினைத்தாள். இதற்கிடையே லோட்டஸ் ஸ்டார் கப்பல் சிங்கப்பூரிலிருந்து புறப்பட்டு வந்தது. அதில் செக்யூரிட்டி அதிகமாக வைக்கப்பட்டுள்ளது. மிஷின் கன், ஆர்மி எல்லாம் இருந்தார்கள். ஆனால் அந்த கப்பலின் கேப்டன் மனசுக்குள் ஒரு பயம். கருப்பு அலை கும்பல்களிடமிருந்து நம்ம தப்பிக்க முடியுமா? அந்த கப்பல் மெதுவாக இந்திய பெருங்கடலுக்குள் நுழைந்தது. அவர்களுக்கு தெரியாமலேயே தூரத்தில் கருப்பு நிற கப்பல் ஒன்று அவர்களின் நிழல் மாதிரி பின்தொடர்ந்து வந்தது. அதுதான் கருப்பு அலை கப்பல். கரையில் அருண் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை பெற்றார். லோட்டஸ் ஸ்டார் ஆல்ரெடி புறப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அது அடுத்த 48 மணி நேரத்துக்குள்ள நம்ம கரைக்கு வரும்.
ஆனால் அதுக்கு முன்னாடி கருப்பு அலை கும்பல் அட்டாக் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரவி கேட்டார், சார், நம்ம இதை எப்படி ஸ்டாப் பண்ணுறது? அவங்க கப்பல் லொக்கேஷன் நம்மளுக்கு தெரியாது. அருண் மேப்பை காட்டினார். இதுதான் அந்த லொக்கேஷன். இது மிகவும் ஆபத்தான இடம். இங்கே தான் அவங்க ஆப்ரேஷன் அவங்க நடத்துவாங்க. மீரா கேட்டாள், என்ன சார் ரொம்ப டேஞ்சர் போல, நீங்கள் போயிட்டு உயிரோட திரும்புவீங்களா? அருண் அவளை நோக்கி சொன்னான், நான் உயிரோடு திரும்புகிறேனோ இல்லையோ, ஆனால் கடற்கொள்ளையின் மாஸ்க்கு கிழிஞ்சு போகும், அதுதான் முக்கியம். அடுத்த நாள் இரவு லோட்டஸ் ஸ்டார் கப்பல் அமைதியாக பயணிச்சுக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு வானத்தில் ஒரு ஒளி பாய்ந்தது. அதற்கு பிறகு எல்லா திசைகளிலுமிருந்து கருப்பு படகுகள் பாய்ந்து வந்தன. முகமுடி போட்ட கொள்ளையர்களின் துப்பாக்கி சத்தமிட ஆரம்பித்தன. அட்டாக் என்று செக்யூரிட்டி கார்டுகள் ஒரே அலறல். கப்பலில் சைரன் ஒலித்தது. ஆனால் கருப்பு அலை கும்பல் புயல் மாதிரி பாய்ந்து வந்தது. அவர்களின் கப்பல் முன் ராஜன் நின்று இருந்தார். அவர் கையில் ஒரு பழைய துப்பாக்கி, வாயில் ஒரே சிரிப்பு. இந்த கடல் எங்களுடையது என்று அவர் கர்ச்சித்தார். அதே நேரம் தூரத்தில் கடற்படை கப்பல் ஒன்று நெருங்கி கொண்டிருந்தது. அதில் அருண் பைனாகுலரை வைத்து பார்த்து கொண்டிருந்தார். இதுதான் நேரம். கருப்பு அலைகள் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இப்போ நாம் போய் ஆக வேண்டும். அவருடைய குரலில் உறுதி இருந்தது. அத்தியாயம் 4. கடலின் நடுவே இரவு. லோட்டஸ் ஸ்டார் கப்பல்.